மட்டும் நீங்க மனசுல வச்சுக்கோங்க. அடிப்படையில யார் யாரு மிகவும் சிரமம் படக்கூடிய மக்களா இருக்கிறோமோ, நாம் முன்னேறுவதை விட நம்ம இப்படியே வச்சுக்கிட்டு யாரா இதெல்லாம் கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு ஏங்க வைக்கிற அளவுக்கு தான் நம்ம நிர்வாகம் இது வரைக்கும் போயிட்டு இருக்கு. அப்ப யாராவது உங்களுக்கு ஏதாவது கொடுக்குறாங்கன்னு சொன்னா சும்மா கொடுக்க மாட்டாங்க. 1000 ரூபாய் முதலீடு போட்டா அதை வச்சு ஒரு 10,000 ரூபாய்க்கு வாய்ப்பை உருவாக்கி பிரகாசிக்கிறாங்க. எனவே யாராவது ஒருவர் ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்க, ஒரு கூட்டத்தில் பங்கேற்க காசு கொடுத்தா முதல்ல அவங்க நம்மளை பயன்படுத்தி ஆதாயம் அடைய நினைக்கிறாங்கன்ற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்கு நம்ம இரையாகக்கூடாது. அவங்க பெரிய அளவுக்கு ஆதாயம் அடைய நம்மளை பயன்படுத்துகிறார்கள். நாம கடைசி வரைக்கும் இப்படியே தான் இருக்கிறோம். பிள்ளை படிக்கணுமா, நல்ல தரமான கல்வியை கொடுப்பதற்கு அரசாங்க பள்ளி கொடுத்த அட்டகாசமா கட்டி தரேன் அப்படின்னு சொன்னா அவங்க நல்லவங்க. உங்களுக்கு மருத்துவத்துக்கு செலவில்லாம ஏழை எளிய மக்கள் தரமான உங்களுக்கு மருத்துவத்தை நான் கொடுக்கறேன்னு சொன்னா அவன் நல்லவன் இல்லையா? இப்படிதான் இது ரெண்டையுமே தரமாட்டேன், வேற எதை வேணாலும் தருவேன்னு சொன்னா உங்களுக்கு அதிகமா செலவாகுது எது தெரியுமா? உங்க சம்பாத்தியத்துல பெரிய செலவு நம்ம பிள்ளைங்க படிப்புக்கும் நம்ம மருத்துவத்துக்கு தான். நம்ம தரமான கல்வி கிடைக்கல ஒரு நண்பர் இங்க நினைக்கிறாரு, வசதி இல்லை. ஆனால் அவர் என்ன பண்றாருன்னா, நமக்கான அடிப்படையான செலவுல பெரிய செலவு எதுறான்னு சொன்னா நம்ம பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுக்கும் ஹாஸ்பிட்டல் செலவு தான். அதை மட்டும் எந்த அரசாங்கம் கொடுத்தாங்க பாருங்க. இவ்வளவு மருத்துவமனை தனியார் எப்படி வந்தது? தனியார் பள்ளிக்கூடம் எப்படி வந்தது? நம்ம கிட்ட அரசாங்க பள்ளிக்கூடத்தை நல்லா வச்சிருந்தா ஏழை பழைய நல்லா படிச்சிருவாங்கிறதால அதை கெடுத்து மோசமாக்கிட்டு யாரு கெடுத்தாங்களோ அவங்களே தனியார் பள்ளிக்கூடம் நடத்திட்டு இருக்காங்க. இத தரமானதா கொடுத்தா அவங்களுக்கு வியாபாரம் கெட்டு போடும், தனியார் பள்ளிக்கு ஆள் வர மாட்டான். தமிழ்நாட்டில் நடக்குதா இல்லையா? அது நாம யாராவது யோசிக்கிற மாதிரி. அப்ப நம்ம இப்ப யாராவது செஞ்சிருக்காங்களா அப்படின்னு நம்ம கேட்கலாம் கேள்வி. இன்னைக்கே காமராஜரை ஏன் சொல்லிட்டு இருக்கோம் சொல்லுங்க பார்ப்போம். நான் காமராஜர், அதுக்கப்புறம் கொஞ்சம் கலைஞர் வந்தாங்கன்னு வச்சுக்கலாம். அப்போது இருந்த தரமான அரசு பள்ளிக்கூடம் இப்ப இல்ல.
எங்களை மாதிரி பலருமே, ஐயா போன்ற பலருமே நீங்க எடுத்து பாருங்க, அந்த காலத்துல யாரும் காசு கொடுத்து தனியார் பள்ளிக்கூடம் இல்லை, தனியார் பள்ளிக்கூடம் அவ்வளவு கிடையாது. படிச்சவங்க கூட அரசாங்க பள்ளிக்கூடத்துல இருந்தோம். நாங்கெல்லாம் நல்ல வேலையில இருக்குன்னு சொன்னா, நாங்கள் படிக்கும் போது கொஞ்சம் தரமா இருந்தது அரசாங்க பள்ளிக்கூடமும் கல்வியும் இருந்தது. ஆனா இன்னைக்கு அப்படி இருக்கா? அப்ப இதை கெடுத்தவர்கள் யார்? ஒரு கேள்வி கேட்கணும். காமராஜர் நல்ல நோக்கத்தோட மக்களுக்கு கல்வி கொடுப்பதற்காக நல்ல பள்ளிக்கூடங்களை உருவாக்குவதற்கு செஞ்ச முயற்சி பின்னாடி நடக்கல. தனியார் பள்ளிக்கூடம் அம்பாட்டுக்கு வளர்றான், டெய்லி கொள்ளையோ கொள்ளை அடிக்கிறாங்க. சோ இப்படி ஒரு முயற்சி நடக்குது. இப்ப யாருமே செய்ய மாட்டாங்களா அப்படின்னா, எத்தனை பேர் பேப்பர் படிக்கிறீங்க என்னன்னு தெரியல. டெல்லியில ஒரு ஆள் செஞ்சுட்டாங்க, அரவிந்த் கெஜ்ரிவால் ஒருத்தர், ஆம் ஆத்மின்னு ஒரு கட்சி, சினிமா நடிகர் கிடையாது அவரு, அரசியல்வாதி கிடையாது, அரசு அலுவலகத்துல வேலை செஞ்சு ஏழை ஜனங்களை வந்து லஞ்சம் வாங்கிட்டு எல்லாம் ஏமாத்துறான். லஞ்சம் இல்லாம ஏழை ஜனங்களுக்கு எல்லாம் கிடைக்கணுங்கிறதுக்காக வேலையெல்லாம் ராஜினாமா பண்ணிவிட்டு பெரிய பதவியில் இருந்தார் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல. வந்து மக்களுக்காக கேட்டு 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 போராடி மக்கள் மத்தியில இடம் பிடிச்சிருந்தவர். மக்களுக்காக போராடதான் செய்யணும், அரசியலுக்கு வர மாட்டேன். அப்ப பல பேர் கிண்டல் பண்ணான், நீ வந்து இப்பதானே போராட்டம் பண்ற, அரசியலுக்கு வந்து பாரு என்ன கிழிக்கிறேன்னு பார்க்கலாம் அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. அப்பதான் அவரு எனக்கே சவால் விடுறீங்களா, நான் அரசியலுக்கு வந்து காட்டுறேன் அப்படின்னு அப்பதான் அந்த கட்சியை தொடங்கி வராரு. வந்த ஒரு வருஷத்திலேயே அந்த அரசு பள்ளிக்கூடங்கள், மருத்துவமனைகள் ஏழை பாழைகள் மட்டுமல்ல எல்லாருமே பயன்படுத்த முடியாத தரமானதா மாத்துறாங்க அரசாங்க பள்ளிக்கூடத்தை, மருத்துவமனைகள். ஆபீசர் பிள்ளைங்க எல்லாம் தனியார் பள்ளிக்கூடத்தில் படிச்சவெல்லாம் அரசாங்க பள்ளிக்கூடத்துக்கு ஓடுறான். ஏன்னா தரமான கல்வி செலவில்லாம கிடைக்குது. அப்ப ஏழை பாழைக்கும் கிடைக்குது, எல்லாருக்கும் கிடைக்குது. அதே மாதிரி மருத்துவமனைகள் இதெல்லாம் செஞ்சது அந்த ஆள் தப்பு. என்ன தப்பு? எவனுமே செய்யாதப்ப இந்தியாவுல ஒரே ஒரு இடத்துல டெல்லியில பத்தி செஞ்சா விடுவாங்களா? விடவே இல்லை. அவரை விட மாட்டாங்க, விட மாட்டாங்கன்றது தெரியும் எங்களுக்கு. எனவே தனியார் பள்ளிக்கூடத்துக்காரன் யாருன்னா வேற யாரும் கிடையாது, அங்கங்க இருக்கிற கட்சிக்காரன் தான் தனியார் பள்ளிக்கூடம். அப்ப அவன் என்ன பண்றான்னா, இவன் வந்து தனியார் பள்ளிக்கூடத்தை வச்சு நம்ம கொள்ளையடிக்கிறதை கெடுத்து விட்டான், அரசாங்க மருத்துவமனை நடத்தி கொள்ளையடிக்கிறதை கெடுத்து விட்டான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சேர்ந்து அவங்களுக்கு எதிராக அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க.
அது அவர் வெற்றி பெறுவாரா தோல்வி பெறுவாரா அப்புறம் வச்சுப்போம். ஆனால் சாதாரண மக்களுக்கு நல்லது செஞ்சா அவனை வாழ விட மாட்டாங்க அரசியல்ல. இதை மட்டும் தெரிஞ்சுக்கோ. சாதாரண மக்களை எவன் கொள்ளையடிக்கிறானோ அவன் திரும்ப திரும்ப ஆட்சிக்கு வருவான், செல்வாக்கோட இருப்பான். இது யதார்த்தம். இந்த பின்னணியில் தான் நம்ம கல்வி மருத்துவம்லாம் நம்ம கேட்கணுங்கிறதுக்காக தான் அந்த வலியுறுத்துறேன். இனிமே நம்ம யாராவது எது கேட்டா கூட, ஐயோ நீ எனக்கு இந்த காசு வேண்டாம் அந்த காசு வேண்டாயா, என் புள்ள ஒழுங்கா படிக்கட்டியா, என் புள்ள படிச்சா நான் தலை நிமிர்ந்து நடப்பையா, தனியார் பள்ளிக்கூடத்தை படிச்சாதான் அப்படின்னு எனக்கு பணம் கட்ட முடியல, அதை செய்யுங்கயா, அப்புறம் வாங்க எங்க ஓட்டு கேட்க அப்படின்னு என்னைக்கு நம்ம சொல்லுகிறோமோ அன்னைக்குதான் அவர்கள் மாறுவார்கள், திருந்துவார்கள். இல்லைன்னா அவன் பள்ளிக்கூடத்தை நல்லா நடத்தி மாடி மேல மாடி கட்டி போயிட்டே இருப்பான். இது நம்ம கிட்டே இருந்து வரணும் கேள்வி. இனிமே எனக்கு எந்த பணமும் வேண்டாம்டா, நீ கொடுக்க வேண்டாமா, நிறுத்து எல்லாத்தையும், எனக்கு என் பிள்ளைக்கு நல்ல கல்வி கொடு இல்லையா, படிப்பு கொடு, என் பிள்ளைக்கு நல்ல, எங்க குடும்பத்துக்கு நல்ல மருத்துவம் கிடைக்கும், நல்லா இருக்கும், அதை மட்டும் செய்ய போதும், நீ நல்லா இருப்ப. வேற எது செஞ்சாலுமே நீ என்னை கெடுத்து இப்போதைக்கு ஓட்டு வாங்குறதுக்காக என்னை ஏமாத்துறன்னு அர்த்தம். இதை தவிர எது செஞ்சாலும் என்னை நீ இப்போதைக்கு ஓட்டு வாங்குறதுக்கு பண்ற வேலை அப்படின்னு என்னைக்கு நம்ம இது மாதிரி கிராமங்கள்ல இருந்து சாதாரண மக்கள் கேள்வி கேட்கிறோமோ அப்பதான் உண்மையான மாற்றம். நல்லவன் உங்க ஊர்ல கூட இன்னைக்கு நல்ல ஒரு ஒருத்தர் பஞ்சாயத்துல நிக்கிறாரு, ஓட்டு போடுவீங்களா நீங்க?
போட மாட்டாங்க.
போட மாட்டோம். அப்ப யாரு 1000 2000 கொடுக்குறான்?
எங்க போட போறாங்க?
இல்ல இல்ல இல்ல, அவர் ஆதங்கத்துல கோபத்துல சொல்றாரு. அதனால உங்ககிட்ட நிறைய பேர்த்த இருக்காது. அததான் வந்து நீ சில பேர் வெளிப்படுத்த மாட்டீங்க, சில பேர் காதுல வாங்கிப்பீங்க, சில பேர்.